ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 79ஆம் பாசுரம். உஜ்ஜீவனத்தில் ருசியிருந்தும் கிடைத்தற்கரிய ஞானத்தை இழந்து இவ்விஷயத்துக்கு வெளியே இருக்கும் லௌகீகர்கள் நிலையை நினைத்து வருந்துகிறார். பொய்யை துறக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புறக்கும் ராமானுஜன் நிற்க வேறு நம்மை உய்ய கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாது என்றுணர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவு இழந்தே. நம் ராமானுஜன் இருக்கும்போது கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவார் உண்டோ? அதுபோல குருவை தேடி அலைய தேவையில்லை. ஆத்மாவை பற்றிய பொய்யான ஞானத்தை மேன்மேலும் வெளியிடும் பாகிய குதிருஷ்டி மதங்களின் கொள்கைகளை ஒட்டி இவ்வுலகிலே உண்மை விஷயங்களை நடத்தியருளும் எம்பெருமானார் யாராவது சத் விஷயத்தில் ஆசை கொண்டு வருவார்களா என்று நிற்க, தன்னை ஒத்தவராக நினைத்து அவரை விரும்பாமல் வேறே நம்மை உஜ்விக்க வல்ல தேவதை இங்கே ஏது என்று தேடி மன வருத்தத்தாலே உடம்பும் உலர்ந்து நல்ல ஞானத்தை இழந்து இவ்வுலகிலுள்ளோர் வீணே சந்தேகத்துடன் நின்றார்கள். ஐயோ, இவர்கள் இப்படி இருப்பதே.